பூவே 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 தெய்வம் தந்த பூவே, வாழ்வே வாழ்வின் வாழ்வே நீயே எங்கள் வாழ்வே. பூவே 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 தெய்வம் தந்த பூவே, வாழ்வே வாழ்வின் வாழ்வே நீயே எங்கள் வாழ்வே. பூவே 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 தெய்வம் தந்த பூவே.
பூவும் ஒரு காயாகும், காயும் பின்பு கனியாகும். பூவும் ஒரு காயாகும், காயும் பின்பு கனியாகும். கனிந்து வரும் காலம் என்றே காத்திருப்போமே, கனிந்து வரும் காலம் என்றே காத்திருப்போமே, எதிர்பார்த்திருப்போமே. பூவே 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 தெய்வம் தந்த பூவே, பூவே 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 தெய்வம் தந்த பூவே. வாழ நல்ல வழிகளுண்டு, வழிகாண மன வலிமையுண்டு. வாழ நல்ல வழிகளுண்டு, வழிகாண மன வலிமையுண்டு. மனதினிலே நம்பிக்கை ஒளியை ஏற்றுவோமே, மனதினிலே நம்பிக்கை ஒளியை ஏற்றுவோமே, வாழ்ந்து காட்டுவோமே. பூவே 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 தெய்வம் தந்த பூவே, வாழ்வே வாழ்வின் வாழ்வே நீயே எங்கள் வாழ்வே. பூவே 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 தெய்வம் தந்த பூவே, பூவே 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 தெய்வம் தந்த பூவே.
மங்கள வாழ்வளிக்கும் கணபதியே, உந்தன் மலரடி பணிந்தேன் தயாநிதியே.
கடவுளே, நானும் என் குழந்தையும் உன்னைத்தான் மலை போல நம்பியிருக்கோம். இது வரைக்கும் நீதான் எங்களை காப்பாத்தின, இனிமேலும் நீதான் எங்களை காப்பாத்தணும். குழந்தையோட மறுபடியும் அதே கிராமத்துக்கு போற எங்களை எந்த பிரச்சனையும் வராம நீதான் காப்பாத்தணும்.
என்றும் கணபதி உன்னை பணிந்தே கருதும் செயல் புரிய அருள் தருவாய்.
ஆலயங்கள் தன்னிலே அடியார்கள் திருக்கூட்டம் காணவே முகப்பினிலே காட்சி அளிப்பவனே. ஆலயங்கள் தன்னிலே அடியார்கள் திருக்கூட்டம் காணவே முகப்பினிலே காட்சி அளிப்பவனே. கஜானனே கணாதிபனே கரிமாமுகனே நவசக்தி விநாயகனே. காலையிலே என்றும் கணபதி உன்னை பணிந்தே கருதும் செயல் புரிய அருள் தருவாய்.
என்ன கணேசா, என்ன என்ன பாக்குற? என்னடா இவன் நம்மள பக்தி பரவசமா வேண்டாம கால் மேல கால் போட்டுட்டு தெனாவட்டா உட்காந்துருக்கான்னு பாக்குறியா? இனிமே நான் உன்னை வேண்ட மாட்டேன். ஏன் ஏன் எதுக்கு வேணணும்? என்ன எனக்கு என்ன நல்லது செஞ்சுட்ட? என்ன ஒரு பெரிய கதாசினாக்குன்னு தான் உங்ககிட்ட நான் வேண்டிக்கிட்டேன். நீ என்ன அப்படி ஆக்குனியா? சொல்லு சொல்லு கணேசா, சொல்லு.
Don't worry, பக்தா.
கணேசா, நீ இங்கிலீஷ்ல பேசுனது?
பக்தா, யான் தான் இங்கிலீஷில் வறந்தது.
கணேசா, மலையாளம் வேற பேசியா?
அனைத்து மொழிகளும் யாமறிவோம். நீ வந்த விஷயத்தை கூறு.
இந்த பந்தா பச்சல் ஒன்னும் குறைச்சல் இல்ல. பக்தர்களுக்கு நல்லது செய்யறத மட்டும் கோட்டை விட்டுடு.
உன் பிரார்த்தனையை நான் நிறைவேற்றாததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் நாட்டம் பிடிச்சிப்பாதான். ஏண்டா கஷ்டமாலும் ஒஞ்சிப்ப உன்னாலே தாங்க முடியலையே, இந்த கருமத்தை தினம் தினம் போட்டு வந்து என் முன்னாடி உட்காந்தீங்கன்னா நாயப்பட தாங்கிறது? எட்டி உதச்சிருவேன். போடா நாய.
திடீர்னு கவுண்டர் மணி ஆட்டம் லோக்கல் எங்க பேசுற?
ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். கதாசிரியர்ல இத்து போன தாடி, மாட்டுக்கு போற மாதிரி கண்ணாடி, நாத்தம் பிடிச்ச ஜிப்பா போடணும்னு எவனா உனக்கு சொல்லி கொடுத்தேன்? அதோட தோல்ல போய் செருப்பு தைக்கிறவன்.
கணேசா, நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற. நல்ல வேளை எனக்கு கல்யாணம் ஆகல, ஆயிருந்தா அவளும் சேர்ந்து அவமானப்பட்டிருப்பா.
ஏண்டா உன் மோரக்கட்டைக்கு உனக்கு கல்யாணம் ஒரு கேடா? உன் பொழப்புக்கு உனக்கு எவனா பொண்ணு கொடுப்பான்?
அதான் உன்னை வேண்டிக்கிட்டே எனக்கு ஒரு குழப்பம் தான் பண்ணிட்டிய. இப்ப உனக்கு இனிமே இதப்பா 500 ரூபாய், இதுதான் என்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி பணம். இதை வச்சுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகலாங்கிற முடிவுக்கு வந்துட்ட. உனக்கு தேவை இருந்ததுன்னா அதை தடுத்து நிறுத்தி பார்க்கலாம். We will meet at மேலோகம். வர்றேன்.
நல்ல முடிவு, அதையே வரேன்னு சொல்லாத, போறேன்னு போடா. தினமும் இந்த நாயோட தொந்தரவு தாங்க முடியல. அதனாலதான் விநாயகர் மாதிரி டப்பிங் பேசுறேன். செத்து தொலையிட்டு இந்த நாய்.
சிரிக்கிற பாரு.
முத்துசாமி, டீ ஷாப்ல வரையா?
வேண்டாண்ணா, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
ஏன் இந்த ரூட் எப்படிண்ணே? இந்த ரூட்டு நல்ல ரூட்டுப்பா. அதுல தீத்துப்பாளையா அருமையான ஊர். ஆமா ஆமா ஆமா, ஆளுகளை நல்லா தமிழாருங்க.
குட்டி தங்கம் குட்டி குட்டி பாக்குற குழந்தை ரொம்ப சுடியா இருப்பவளுக்கு. ஆய் பொண்ணு என்னடா பர்ஸை கீழே போட்டுட்டா. இந்தாங்க மேடம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. பணம் எல்லாம் அதுலதான் இருக்கு. ரொம்ப thanks.
குழந்தை ரொம்ப குறும்பா இருப்பா போல. ஆமா, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
என்ன கேட்டீங்க?
நீங்க எங்க ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டேன்.
நான் கிராம சேவிகாவா இருக்கேன்.
உங்க பேரு?
உமா. இவ பேரு அபிராமி. செல்லமா அப்படின்னு தான் கூப்பிடுவேன். நீங்க?
அபிராமினே கூப்பிட்டுக்கிறேன்.
அது இல்லைங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
நான் கதாசிரியனா இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நடக்கிற சம்பவத்துல வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு கதையே ஃபார்ம் ஆயிடுச்சு. அது என்னன்னா, கணேசா தனியா படம் போட்டுட்டியே.
டீ சூப்பரா இருக்குப்பா. நாயரோட டீ நல்லா இருக்குன்னு சொல்ற நீதான பாண்டியா.
சீக்கிரம் வாங்க, வண்டி எடுத்து வாங்க.
அபிக்குட்டி பஸ் வந்துருச்சுடா செல்லம், போலாமா? நாங்க போறாங்க போற பஸ். சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாண்டி தங்கம். ஷோ இருடா இருடா இருடா.
ஏப்பா அந்த அம்மா குழந்தைய எடுத்து பையன் எடுத்து தவிக்குதல்ல, அந்த குழந்தையாவது வாங்கலாமல்ல. இங்க என்னத்த பாக்குற, அங்க பாரு.
அடா குட்டி, அடா டு குட்டி, வா வா வா, தங்கம் ட ட ட சின்ன குட்டி, டு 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 தங்க குட்டி, செல்ல குட்டி, டுன் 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 டு டி குட்டி குட்டி.
டைம் ஆச்சுண்ணே, வண்டி எடுக்கலாம்.
அழாதடி செல்லம், வாடாமா. சரி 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 சோ சும்மா பசிக்குதடி தங்கம். இருமா இருமா, எடுத்து தரேன்டாமா. ஐயோ பால் வாங்க மறந்துட்டனே.
ஐயோ பஸ் எடுக்க நேரம் ஆச்சுங்க, கொடுங்க வாங்கிட்டு வந்துடுறேன்.
காசு?
என்ன வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன வண்டி போலாமா?
இருங்க இருங்க, அவர் குழந்தைக்கு பால் வாங்க போயிருக்காரு.
அண்ணே கொஞ்சம் இருங்க அண்ணே, எடுத்துடலாம்.
என்னங்க சீக்கிரம் வாங்க, பஸ் எடுக்க போறாங்க.
சீக்கிரம் வாயா, ஏறு ஏறு, பாத்து ஏறியா போலாம். ரைட்.
புதுசு கண்ணா புதுசு, நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது சூரியன்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், செவந்த பழம் செவந்த பழம் உனக்குத்தான்.
குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்குத்தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்குத்தான்.
புலவர் சந்தை இறங்குறதெல்லாம் வா.
ஐயோ ஈரம் பண்ணிட்டாளே. இது வேற சமயத்துக்கு கிடைக்காம எங்க வச்சு?
என்ன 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 ஆயிட்டு இருக்கீங்க?
குழந்தையோட ஜட்டி.
நீங்க ஏன் சிரமப்படுறீங்க? நான் எடுத்துறேன்.
அட உட்கார்ந்து பாருங்க சார், இடம் தான் காலியா இருக்குல்ல, உட்காரலாம்ல.
பொம்பளைங்க சீட்டு.
பரவாயில்ல உட்காருங்க.
அட உட்காருங்க சார், பெரிய தொந்தரவா போச்சு. பொண்டாட்டி பக்கத்துல உட்கார்றது இவ்வளவு கூச்சப்படுறாரு. இந்த ஆளெல்லாம் வீட்டுல போய் என்ன செய்யறதோ.
சுச்சு சுச்சு சு வாடா தல்லம் வாடா தங்கம் குட்டி அவி குட்டி தங்க குட்டி to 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 to. தங்கத்துக்கு புது சட்டி மத்திலாம் தங்கம் to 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 டா என்னடா டு டு என்ன தங்கம் தங்க குட்டி இங்க பாரு இங்க பாரு டு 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 அழக்கூடாதா டு டு அழக்கூடாதா என்ன அங்க பாரு இங்க பாரு தங்கத்துக்கு சட்டி மாத்தலாம் புது சட்டி மாத்தலாமா தங்க குட்டிக்கு டு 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 என்னடா டு டு
ஏறு ஏறு போப்பா. ஏ முன்னால இடம் இருக்குல்ல, போப்பா.
அச்சுட்டா பிக்டி.
அவ்வளவுதான்டா. வா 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 வா.
Ticket ticket ticket.
Munsamy, முன்னாள் டிக்கெட் கேடு.
வாங்கிக்கிறேன்.
3 ரூபா டிக்கெட் ஒண்ணு கொடுங்க.
என்ன அது 3 ரூபாய்க்கு 50 ரூபாவா? சில்லறை இருந்தா இனிமே வண்டியில இருந்து, புரிஞ்சுதா?
ஐயோ ஏற்கனவே 50 ரூபாய்க்கு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கிறாலே என்கிட்ட 500 ரூபா நோட்டா இருக்குது. உங்கள்கிட்ட செஞ்சு நான் உங்களுக்கு சேர்த்து எடுத்து நான் போகும்போது மிச்சத்தை வாங்கிக்கிறேன்.
நான் கரெக்டா சேஞ்ச் பண்ண வந்திருக்கேன்.
என்னங்க 2 4 ரூபா டிக்கெட் கொடுங்க.
நீ 500 ரூபாவா? ஏன் 1000 நோட்டு கொண்டு வர்றது? சரி சரி, சில்லறை பணத்தை இறங்கும்போது வாங்கிக்கோ. ஏ படிச்ச அளவுல இப்படி இருந்தா படிக்காத அளவுல என்ன சொல்றது? புளிமர ஸ்டாப்ல இறங்குறவங்க வாங்க.
நீங்க உட்காருங்கம்மா, நான் பின்னாடி போய்க்கிறேன். நான் பின்னாடி இருக்கேன்.
சரிங்க.
போல ரைட். யாருமா மயிலுக்கு கேட்டு இறங்க இறங்க.
குறும்பாளையமா இறங்கு. பண்டினே, முன்னால இறங்குற பொண்ணுக்கு 500 ரூபா கொடுத்துருக்கு, மிச்ச சில்லறைய கொடுத்துருங்க.
ஏமா மிச்சம் பண்ண வாங்காம இறங்குற?
இது என்ன? அட என்னங்க இது? ஐயோ பாவம், அவரு பேலன்ஸ் நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்களே, என்ன பண்ணலாம்? சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஷோ ஷோ, குழந்தை வேற அழறா, வெயில் வேற அதிகமா இருக்கு.
சார் சார் ஷாப்பிங் வந்தாச்சு சார், மிச்சம் பண்ண உங்களுக்கு சார்.
மிச்ச பணமா?
டைம் ஆச்சுங்க சார்.
மிச்ச பணமா? ஏன் நீ போன ஸ்டாப்ல இறங்கலையா?
நான் எதுக்கு போன சொல்றேன்? ஏன் ஷாப்பிங் ஏன் லேட்டா இருக்குங்க சார்.
மிச்ச பணத்தை பொண்டாட்டிட்ட கொடுத்தாச்சு இல்ல?
ஏன் முன்னாடி நான் போட்டா கேட்ட வரலையா?
யோ, எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க?
என்ன எத்தனை பேர் நான் மட்டும் வந்திருக்கேன், காசு முடியாம.
ஊன் பொண்டாட்டி இல்லையா? ஏயா குழந்தைக்கு ஜட்டி மாட்டி விட்ட, புட்டிப்பால் வாங்கி கொடுத்த, பக்கத்துல உட்காந்து உரசிக்கிட்டே வந்த, உன் பொண்டாட்டி இல்லையா? நல்ல ஆளியா நீ.
இறங்கேனா?
போன ஸ்டாப்ல பொண்டாட்டி காசு வாங்கி போயிட்டா. இப்ப இவன் வந்து ஏமாத்துற பாருங்க.
இறங்க வைக்கிற.
காசு முடியாதாங்க.
இறங்க. ஆட்டோ வேலையை காட்டுறேன், இறங்கு. மறுபடியும் இந்த ரோட்ல பார்த்தேன் கொன்னே போடுவேன்.
காலை வச்சுக்கிறேன் சார்.
குழந்தை வேற அழறா, வெயில் வேற அதிகமாயிட்டே இருக்கே. சரி போலாம், எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? விசாரிச்சுட்டு வருவாரு, கொடுத்துடலாம். என்னடாமா வெயில் அதிகமா இருக்கு, அடிச்சிடலாம் போலாம்.